வரதம் த்விரதாத்ரீஷம் ஸ்ரீநிதிம் கருணாநிதிம் சரண்யம் சரணம் யாமி பிரணதார்த்திஹரம் ஹரிம். ஆகாரத்ரய சம்பன்னாம் அரவிந்த நிவாசினீம் அசேஷ ஜெகதீஷித்ரீம் வந்தே வரதவல்லபாம். ஸ்ரீமத்யை விஷ்ணுசித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்யமங்களம். ஸ்ரீமன்மகாபூதபுரே ஸ்ரீமத்கேசவ யஜ்வனஹ காந்திமத்யாம் பிரசூதாய யதிராஜாய மங்களம். சர்வகந்த இதி க்யாத ஸ்ருத்யந்தே வெங்கடேஸ்வரஹ யத் சமர்ப்பித மால்யௌகைஹ அனந்தார்யாய மங்களம். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ருமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்யமங்களம். பற்பலவாரியர் நற்கலை நாடப் பரம பரங்குருவாய் நற்பொருள் ஆயிரமாயிரமாய் அருள் நலனுடை நாதனுமாய் நற்புகழ்வேதியர் நான்மறைவாணர்கள் நாடொறும் போற்றி நிற்ப ஏற்பான் அண்ணங்கராரியன் மலரடி ஏத்துவன் ஏத்துவனே. வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழான திருப்பாவையில் கூடாரவெல்லும் சீர் கோவிந்தான்னு தொடங்குகிற பாசுரம் இன்றைய தினம். திருப்பாவை மார்கழி நோன்பு என்றொன்று ஆண்டாளாலே அனுட்டிக்கப்பட்டது. தான் இருக்கிற ஸ்ரீவில்லிபுத்தூரையே அவள் கோகுலமாக திருவாய்ப்பாடியாக கருதினாள். வடபெருங்கோயிலுடையான் சந்நிதி அதுதான் நந்தகோபாலன் திருமாளிகை என்றெண்ணினாள். உள்ளே படுத்திருக்கிற பெருமான்தான் கண்ணன். தன்னை ஒரு இடைப்பெண்ணாக நினைத்து கொண்டாள். தன்னுடைய மற்றைய தோழிமார்களை கோகுலத்திலே இருந்தவர்களான கோபிகைகள் என்றே பாவித்தாள். அந்த கோபிகைகளை அனுகரித்து இந்த விரதமானது இவர்களாலே அனுஷ்டிக்கப்பட்டது. தன்னை கோபிகைன்னு நினைத்த மாத்திரத்திலே இடை நடை, இடை முடி, இடை பேச்சு, முடை நாற்றம் இதெல்லாமே ஆண்டாளுக்கு ஏற்பட்டது என்று சொல்கிறார்கள். இடையர்கள் நடக்கிறா போல, கோபிகைகள் நடக்கிறா போல நடை, அவர்களுக்குண்டான அந்த சாதி பேச்சு, அவர்கள் போட்டுக்கொள்கிறா போலே கொண்டை, அவர்களிடத்திலே வரக்கூடியதான வெண்ண வாசனை இருக்கு பாருங்கோ, அது கூட ஆண்டாளிடமிருந்து புறப்பட்டதுங்கிறா. அப்ப முழுக்க முழுக்க ஒரு கோபிகையாகவே அவள் ஆகிப்போனாள்னு கருத இடமுண்டு. அப்படி அவளாலே அனுஷ்டிக்கப்பட்ட இந்த மார்கழி நோன்பிலே திருப்பாவைங்கிற அந்த பிரபந்தத்தின் வாயிலாக அந்த மார்கழி நோன்பு எத்தன்மையது, என்ன செய்தார்கள்ங்கிறதை நாம் அறியப் பெறுகிறோம். 30 பாசுரங்கள் திருப்பாவையின் கண் உள்ளன. இது வேதமனைத்துக்கும் வித்து என்று கொண்டாடப்படுகிறது. அதில் கடைசி 5 பாசுரங்கள் பகவானே மிகுந்த அன்பை நம்மிடத்திலே உடையவன் என்பதை நமக்கு உணர்த்த வந்த பாசுரங்கள், நமக்கு நம்பிக்கை ஊட்டுகிற பாசுரங்கள். பெருத்த அன்பாளனாக அவன் இருக்கும்போது நாம் எதை குறித்தும் அஞ்ச வேண்டியதில்லை, கவலைப்பட வேண்டியதில்லை. பகவான் பேரருளாளன் என்று போற்றப்படுகிறான். அளவத்த அன்பாளனாக அவன் இருக்கிறான். அப்படி அவன் இருக்கும்போது நாம் அஞ்ச வேண்டியதோ துஞ்ச வேண்டியதோ எதுவும் இல்லைங்கிறதை தானும் உணர்ந்து அதனை பிறருக்கும் உணர்த்துகிறாள். இன்றைய கூடாரவெல்லும் சீர் கோவிந்தாங்கிற பாசுரம் ரொம்ப முக்கியமான பாசுரமாக நம்மவர்களாலே பார்க்கப்படுகிறது. எதனாலே அப்படின்னால், இன்றைக்குத்தான் இந்த பெண் பிள்ளைகள் கண்ணனுக்கு ரொம்ப நெருக்கமாக பக்கத்திலே சென்று அவனை கிட்டி மனம் விட்டு உரையாடும்படியான பேற்றினை பெறுகிறார்கள். அவனாலும் பிராட்டியாலும் அலங்கரிக்கப் பெறுகிறார்கள், சத்கரிக்கப் பெறுகிறார்கள். அந்த பாக்கியம் இன்றைய பாசுரத்திலேதான் இந்த கோபிகைகளுக்கு கிடைத்திருக்கின்றபடியால் இது ரொம்ப உயர்ந்த பாசுரம் என்று உறுதிப்படச் சொல்லலாம். வடதேசங்களிலே எல்லாம் இந்த தனுர்மாத உற்சவத்தை அவர்கள் கொண்டாடும் போது இந்த கூடாரவெல்லும் சீர் கோவிந்தா என்கிற பாசுரம் வருகிற அன்றைய தினம்தான் விவாக மகோத்சவத்தை எல்லாம் பண்ணி ரொம்ப உற்சாகமாக இந்த தினத்தை கொண்டாடுகிறார்கள். என கூடியிருந்து குளிர்ந்து என்ன இதிலே ஆண்டாள் பாடியிருக்கிறபடியினாலே பகவானோடு கூடியிருக்கிறோம்னு சொன்னால் குளிர்ச்சியை அடைகிறோம், அவரை விட்டு விலகி இருக்கிறோம்னு சொன்னால் வெப்பத்திலே உழலுகிறோம். அப்ப கூடியிருந்து குளிர்ந்து மகிழ்ச்சிங்கிறது மட்டற்றதாக இருக்கிறது. அதனை நன்கு கொண்டாட வேண்டும், மகிழ வேண்டும்ங்கிறதுக்காக அந்த ஆனந்தத்தை பலரோடும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை நமக்கு உணர்த்த வந்த பாசுரம். நேற்றைய தினம் பெருமானை மாலேன்னு அழைத்தார்கள். உனக்குத்தான் எத்தனை அன்பு, நாங்கள் கொண்டிருக்கிற அன்பு எங்களை தெம்பா எழுந்து கொள்ளச் செய்தது, தெம்பாக தயாராகச் செய்தது, தெம்பாக உன்னை நோக்கி வரச் செய்தது. பாதையை பற்றின தெளிவு இருந்தது. இப்போ ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னால் பாதை தெளிவாக தெரிஞ்சாதான் போக முடியும். அது கூகுள் மேப்பாகவே இருந்தாலும் அதை பார்க்க தெரியணும் இல்லையோ, அதை முன்னாடி வச்சுக்கணும். அப்பப்போ அதை பார்க்க வேண்டும். தெளிவாக பார்க்க வேணும்னா பார்வை வேண்டும், ஓட்ட தெரியணும் வண்டி, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இதெல்லாம் இருந்தால் தான் ஒரு இலக்கை நம்மால் சென்று அடையவே முடியும் இல்லையா? அப்போ தெளிவாக இருக்கிறோம்னால் எதையும் நம்மாலே செய்ய முடிகிறது. அன்பு இவர்களுக்கு கண்ணனிடத்தில் இருக்கிறதுன்னு சொன்னால் அப்போ தெளிவு எங்கேருந்து இருக்கும்? அதிகப்படியான அன்பு இருக்கிறதுனால் அந்த இடத்துல தெளிவு இராது. இப்போ சாதாரணமாக அதிகப்படியான பாசத்துக்கு அஜ்ஞானம்னு பேர் வச்சிருக்கோம் பாருங்க. இது என்ன ஒரு அழகான வார்த்தை பயன்பாடு. அஜ்ஞானம்னா அறிவின்மைன்னு அர்த்தம். அறிவில்லாத இருந்தால் அதுதான் அஜ்ஞானம். ஆனால் பாசத்துக்கு அஜ்ஞானம்னு பேர் வச்சிருக்கோம். ஏன்னா வீட்டில் பாருங்க, அம்மா பாட்டி எல்லாம் சொல்கிறச்ச என்ன சொல்லுவா? என்னமோ அஜ்ஞானம் அடிச்சுக்கிறதுன்வா. என்னமோ அஜ்ஞானம் அடிச்சுக்கிறது சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா என்ன சொல்ல வரா? சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, இதெல்லாம் சொல்ல வேண்டாம் தான், சொல்றதுனால இப்போ என்ன ஆக போகிறது, ஒன்றும் ஆக போகிறது இல்லை அப்படிங்கிற அறிவு எனக்கு இருக்கு. ஆனால் அந்த அறிவை மழுங்கடிக்கிற அந்த பாசம் இருக்கே, அதுக்கே அஜ்ஞானம்னு பேர் வச்சுட்டான். அந்த பாசம் ஏன் வருதுன்னா அறிவின்மையினால தான் வருது. அறிவின்மை. இப்போ அறிவு இருக்குன்னா என்ன புரிஞ்சுப்போம்? யார் யாருக்கு என்ன சொந்தம்? ஒரு சொந்தமும் கிடையாது. ஏதோ கொஞ்ச காலத்துக்கு சொந்தம்ங்கிற பேரிலே உலவி வருகிறோம், அவ்வளவுதான். இது ரொம்ப உயர்ந்த அறிவு, அது எல்லாருக்கும் இருக்கு. இந்த விஷயம் இப்போ எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். என்ன சொல்லி கொடுத்து தான் தெரியணுமா? எல்லாருக்கும் தெரியும். யாரும் இங்கே ஒன்னா கூட சேர்ந்து வந்துடலை, யாரும் இங்கேருந்து ஒன்னா கூட சேர்ந்து புறப்பட்டு போக போகிறது இல்லை. அப்போ எங்கோ வந்தோம், சில பேர்களோட இணைந்திருந்தோம், ஒரு ரயில் பயணத்தை போலே, ஒரு பேருந்து பயணத்தை போலே, கூட சக பயணியாக கொஞ்சம் தூரத்துக்கு வராள் இல்லையோ, அந்த மாதிரி தான் இங்கே எல்லாருமே. இது நல்லா தெரியுது. ஆனால் அஜ்ஞானம், அந்த பாசம் இருக்கு பாருங்க, இந்த ஞானத்தை எல்லாம் மறைச்சுடும். அந்த பாசத்தினால நம்ம என்ன பண்ணிடுவோம்? அடித்து கொள்வோம். அடித்து கொள்வதுன்னா சண்டை போடுறதுன்னு அர்த்தம் இல்லை, உபதேசங்களை பண்ணிட்டே இருப்போம். அந்த மனசை அடிச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி உபதேசங்களை பண்றோம் இல்லையோ, அப்ப பாசத்துக்கே அஜ்ஞானம் என்று பெயர் வைத்தார்கள். இதை எதுக்காக சொன்னேன்னா, தெளிவா இருக்கோம் அப்படின்னு சொன்னால் அங்கே மயக்கம் இராது, கலக்கம் இராது. ஆனா அதிகப்படியான அன்புன்னு இருந்தால் அங்க தெளிவுங்கிறதே இருக்காது, மயக்கமும் கலக்கமும் தான் இருக்கும். அதான் அஜ்ஞானம், பாசம். அப்ப அதுதானே இருக்கணும். ஆண்டாள் பார்த்தா, எங்களுக்கு பக்தி இருக்கு, பகவானிடத்துல அன்பு இருக்குன்னு நாங்கள் சொல்லுகிறோம், ஆனா தெளிவா இருக்கும், கலக்கமே இல்லை.
பகவான் பாருங்க படுத்துட்டே இருக்கார். நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன், அன்பே இல்லை, இப்படி படுத்துட்டு இருக்கான் பார், வரமாட்டேன் என்கிறான், அவனை தேடி நாங்கள் வர வேண்டி இருக்கிறது, அவர் வரவே மாட்டேன் என்கிறார். இதை புரிஞ்சுக்கணும்னா ஒரு கதை இருக்கு. என்ன கதைன்னா, ருக்மிணி பிராட்டி கண்ணனை காதலித்தாள். கண்ணனை பத்தி கேட்டு கேட்டே கண்ணனிடத்துல காதல், இன்னமும் கண்ணனை பார்க்கல. ஒரு பிராமணரை பக்கத்திலே அழைத்தாள், சில ஸ்லோகங்களை எழுதினாள். இதை கொண்டு போய் கண்ணனிடத்திலே கொடுத்து விடுங்கள், என் நினைவு அவருக்கு இருக்கிறதா இல்லையா, எப்போதும் நான் அவரையே எண்ணிக்கொண்டிருக்கிறேன், அந்த மாதிரி தான் அவரும் என்ன நினைச்சு பார்க்கணும் இல்லையா, வராரா வரலையா, என்ன பாருங்க இந்த மாதிரி சிசுபாலனோட கல்யாணம்னு எல்லாம் ஏற்பாடு ஆகின்னு இருக்கு, நான் என்ன பண்ணுவேன், கல்யாணத்துக்கு முந்தைய நாள் அவர் வந்து என்னை அழைத்து கொண்டு போக வேண்டியது. பூர்வேத்யுரஸ்தி மகதி குலதேவி யாத்ரா, குலதேவி யாத்திரைன்னு எங்கேயோ ஒரு கோயிலுக்கு என்னை அழைச்சின்னு போறா, அந்த இடம்தான் சரியான இடம், அங்க வந்து அவர் என்னை கவர்ந்து கொண்டு செல்ல வேண்டியது அப்படின்னு எழுதி கொடுத்து அனுப்பிச்சுட்டா. ஒரே பயம் ருக்மிணிக்கு, ஏன்னா ஒரு பெண்ணா இருந்து இப்படி கடிதமெல்லாம் எழுதி அனுப்புகிறோமே, அவர் தப்பா நினைச்சுன்ற போறாரேன்னால் அதுக்கு ஒரு சமாதானத்தை தானே சொல்லிட்டா. என்னன்னா, இதோ பாருப்பா, நான் உன்னை ஆசைப்பட்டு கடிதம் எழுதுவது வேண்டுமானால் தப்புன்னு நீ சொல்லலாம், ஆனால் இந்த தப்புக்கு மூல காரணமாயிருக்கிற தப்பே நீதான்னுட்டா. ஏன்னா நீ ரொம்ப அழகா இருக்க, அதுதான் பிரச்சனை, நீ குணவானா இருக்க, அதுதான் பிரச்சனை, உன்னை யார் தான் ஆசைப்பட மாட்டா அப்படின்னு கண்ணனுக்கு கடிதம் எழுதி ஒரு அந்தணர் கையிலே கொடுத்து அவரை அனுப்பிவிட்டாள். இங்க ஒரு சூக்ஷ்மம் இருக்கு. சாதாரணமா ஆச்சாரியராலத்தான் பகவல் லாபம்னு சொல்றோமா, ஆச்சாரியரை கொண்டுதான் பகவானை அடையவே முடியும். வேதாந்த தேசிகன் ரொம்ப ஆச்சரியமா சாதிக்கிறார். ஹனுமத் சமேன குருணாங்கிறார். ஹனுமான போலே ஒரு குரு கடகர் சேர்த்து வைக்கிறவர் அவர்தானே. எங்கோ லங்கையிலே பிராட்டி இருக்கிறாள், இங்கே ராமன் கரையிலே தவித்து கொண்டிருக்கிறான், எங்க இருக்கிறா தெரியலையேன்னு இவர் கவலைப்பட்டு இருக்கார். இப்ப ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பரஸ்பரம் எங்கிருக்கிறார்கள்ங்கிறத ரெண்டு பேருமே அறிந்திருக்கவில்லை. ஆனா ஹனுமான்கிறவர் போனார், சீதையை கண்டார், கண்டேன் சீதையைன்னு திரும்ப வந்தார், ராமனுக்கு செய்தியை அறிவித்தார். அப்ப சீதாராமர்கள் ஒன்று சேர்ந்தார்கள்னு சொன்னால் அதிலே பெரும் பங்காற்றியது, முக்கிய பணியாற்றியது யார் என்று கேட்பின் ஹனுமான்னு தானே பதில் சொல்றோம். அதனால தான் வேதாந்த தேசிகன் சொல்லுகிறார், ஹனுமான் ஒரு ஆச்சாரியரை போலே ஜீவனையும் பரமாத்மாவையும் சேர்த்து வைக்கிறவரை போல அவர் இருக்கார். அப்போ பிராட்டியாகவே இருப்பினும் கூட பகவானோட சேர்ந்திட வேண்டும்னு சொன்னால் இடையிலே ஒரு ஆச்சாரியர்னு ஒருத்தர் தேவைப்படுகிறாரா? அதே போலதான் இங்கேயும் பாருங்கோ, என் ருக்மிணி பிராட்டி கண்ணனிடத்திலே ஒரு செய்தியை சொல்ல வேண்டும்னு ஏதாவது நிர்பந்தம் இருக்கா? பரஸ்பரம் அறிந்தவர்கள் தானே. எப்படி அறிந்தவர்கள்? ரெண்டு பேரும் வைகுண்டத்திலிருந்தா வந்திருக்கா. ராமனாவது சரி, ஒரு மனிதனாக பிறந்தான்னு சொன்னால் முழுக்க முழுக்க அவனுடைய செயல்பாடுகள் ஒரு மனிதனை போலத்தான் இருந்தது. கண்ணன் அப்படிலாம் இல்லவே இல்லை. அவர் பிறந்ததிலிருந்தே அவர் தாம்தூமுக்கு ரொம்ப பெருமை போனவர்.
பரத்வம் தான். சக்கரம் எப்பயும் கையில தான் பிடிச்சிட்டு இருப்பேன். நான் கேட்டேன், ஏன் எப்போ பார்த்தாலும் சக்கரத்தை கையில வச்சுட்டு இருக்கேன்னா, அவர் சொன்னார், ராமாவதாரத்தில் முதல்ல ஒரு சங்கல்பம் பண்ணிட்டுட்டேன், மனிதனை போலே இருக்க கடவது அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டேன். சக்கரத்தெல்லாம் எங்கேயோ வச்சுட்டு வந்துட்டேன். அப்பப்பா நான் பட்ட பாடு இருக்கு பாரு, அப்பவே முடிவு பண்ணிட்டேன், இனிமே இந்த மாதிரியெல்லாம் எந்த விதமான ஒரு முடிவும் நாம் எடுக்கவே கூடாது, நமக்குண்டான இயல்பான நிலையிலே நாம் இருக்க வேண்டும் என்று அப்போதே தீர்மானித்து கொண்டேன். அதனால தான் இந்த அவதாரத்தில் சக்கரத்தை கீழே வைக்கல. இன்னொன்று பாருங்க, அப்பப்போ கருடாரூடரா வேற பறந்துட்டே இருப்பார், கருடனையும் விடலை. துவாரகையிலேயே கூட பேட்துவாரகைங்கிற தீவிலே பெருமானுடைய திருமாளிகை, இந்த பக்கம் துவாரகையிலே அவருடைய நகரம் அமைந்திருந்தது. அங்கிருந்து கருடன் மேலே ஏறி உட்கார்ந்து இந்த பக்கம் வந்துட்டு ராஜ்ய பரிபாலனம் பண்ணிட்டு சாயங்காலத்துக்கு மேலே திரும்ப கருடன் மேலேயே அங்கே போயிடுறார். அப்போ கருடன் மேலே பறந்து பறந்து வந்திருக்கார். கையில எப்போதும் சக்கரத்தை கொண்டவராகவும் இருக்கிறார். சக்கரத்தை ஒருபோதும் விட்டவராக அவர் இல்லவே இல்லை. அப்ப இந்த சரித்திரங்களை எல்லாம் பார்க்கும்போது பகவான் அவர் மேன்மை பொருந்தியவராக இருக்கிறார். அந்த பரத்வம், பரத்வம்னு சொல்லுகிறோம் இல்லையா, அந்த பரத்வம்ங்கிறது எப்போதும் அவருக்கு இருக்கத்தான் செய்கிறது. எல்லார காட்டிலும் மேலானவர். ஆனால் சுலபரா இருக்காருங்கிறது அவருக்கு பெருமையாக இருக்கிறது. அத்தனை பேரை காட்டிலும் மேலானவர் என்று அறியப்பட்டாலும் பரம சுலபர்னு இருக்கார். அதே ராமன்னு சொன்னால் ராமாவதாரத்திலே அவர் சொல்றார், ஆத்மானம் மானுஷம் மன்யே ராமம் தசரதாத்மஜம். நேர பிரம்மா வந்து பெருமானிடத்திலே நீ சாட்சாத்து பரம்பொருள், அவதாரம் ராவண வதத்துக்காகத்தானே பிறந்திருந்தாய், அது முடிந்து விட்டது, வா திரும்ப வைகுண்டத்திலே உன் வரவை பலரும் எதிர்பார்த்திருக்கிறார்கள் சொல்லிட்டே இருக்கிறச்சே அவர் என்ன சொல்லிட்டார், நிறுத்துங்கோ, ஏதோ தப்பான முகவரிக்கு வந்திருக்கா போல தெரிகிறது, நான் ஒன்றும் பெரிய பரமாத்மாவெல்லாம் கிடையாது, நான் தசரதனுடைய பிள்ளை, தேவத்வமும் நிந்தையானவனுக்குன்னு நாயனார் ஆச்சாரிய ஹிருதயத்தில் ரொம்ப ஆச்சரியமா சாதிக்கிறார். கண்ணனும் அதேதான், மலையை தூக்கிண்டு நிற்கிறான்னு சொன்னால் பலரும் கொண்டாடுகிறார்கள். அப்படி கொண்டாடும் போது என்ன சொல்லிட்டார் அவர், எல்லாம் கொண்டாடுறா, சில பேர் இவனை ராட்சசன்னா, சில பேர் கந்தர்வன்னா, சில பேர் யக்ஷன்னா, சில பேர் கொண்டாடினா பெரிய தேவனா இருப்பான். அவர் சொல்லிட்டார், இது எதுவுமே நான் கிடையாது, நான் உங்களில் ஒருத்தன்னு நினைச்சிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். கடைசியில் இப்படி விலக்கி பேசினா எப்படி, தள்ளி வச்சு பேசினா எப்படி? இப்போ ஒருத்தர் விழுந்து விழுந்து நமக்கு எல்லா ஒத்தாசையும் பண்றார், தன்னை நம்ம குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக நினைச்சிட்டு எல்லாத்தையும் பண்றார். அவர்கிட்ட போயிட்டு பரவாயில்ல இதை வச்சுக்கோங்கோன்னு ஏதாவது கொடுத்து பாருங்கோ, அவருக்கு ஒரு கோபம் வரும் பாருங்கோ. என்ன சுவாமி, என்ன பணத்தை கொடுத்து ஒரு வேலை வாங்கினா போல, வேலைக்காரனை போல என்ன நினைக்க சொல்றீரா, என்ன நீர் அப்படி ட்ரீட் பண்றீரா, நான் உங்க குடும்பத்துல ஒருத்தனா நினைச்சிட்டு இருக்கேன் என்ன, கடைசியில் அவ்வளவுதானா அப்படின்னா, ஐயோ அதெல்லாம் இல்லை, நான் ஏதோ கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன் கொடுத்தேன், இப்படி தான் உங்க பிள்ளைக்கு கொடுப்பீரா, இப்படி தான் உங்க பேரனுக்கு கொடுப்பீரான்னால் அவர் கையை கூப்பிடுவார், பா தெரியாத நான் ஏதோ நீட்டிட்டேன்ப்பா, நீ சொல்றது வாஸ்தவம் தான், நான் ஏதோ பணம் கொடுக்க வந்தேங்கிறதுனாலே உன்னை வேற ஆளா நினைச்சேன்னெல்லாம் அர்த்தம் கிடையாது. அது எப்படி சுவாமி அர்த்தம் கிடையாது? அப்படித்தான் அர்த்தம். எப்ப பணம் கொடுத்து இவர் வெளியாள் நமக்காக வேலை செஞ்சிருக்கார், அதுக்கு நம்ம பணம் தரணும்னு முடிவெடுத்துட்டாலே உங்க குடும்பத்துல ஒருத்தரா நம்மளை நினைக்கலேங்கிறது தானே தேறுகிறது அப்படின்னு அவர் சண்டை பிடிக்க வந்துருவார்.
கடைசியில் காலில் விழாத குறைய இல்லை இனிமேல் இந்த தப்பை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னா தான் அவருக்கு ஒரு ஆறுதல்ங்கிறதே ஏற்படுகிறது. எதுக்கு சொல்ல வந்தேன், ராமனாவது தன்னுடைய மேன்மையை மறைத்து கொண்டிருந்தார். கண்ணன் தன்னுடைய மேன்மையை அவர் மறைத்து கொள்ளவே இல்லை. எப்போதும் அவர்தான் பெரியவருங்கிற அந்த ஒரு, இன்னைக்கு பசங்கள்லாம் ஒரு கெத்துங்கிற அளவு, அந்த மாதிரி ஒரு கெத்தோட தான் அவர் சுத்தியே வந்திருக்கார். அப்படிப்பட்டவருக்கு ருக்மிணியினுடைய நிலைமை தெரியாதா? நன்னா தான் தெரியும். ஏன்னா ரெண்டு பேரும் அங்கேருந்து வந்தவா தான். ருக்மிணிக்கும் ஒன்றும் பெரிய சக்தி சாமர்த்தியங்கள் எல்லாம் இல்லாதவள்னு சொல்ல போகாது, ஸ்ரீ மகாலட்சுமி தானே. ஆனாலும் பாருங்க, ஒரு கடிதம் எழுதி ஒருத்தர் கையில கொடுத்து அது பெருமானுக்கு கிடைக்கும்படி செய்து அதுக்கு மேலே அவன் வந்து நம்மை அடைய வேண்டும்னால் இங்க பொதிந்திருக்கிற அந்த தத்துவம் என்னன்னா, ஒரு ஆச்சாரியரை கொண்டுதான் பகவானை அடைய முடியும். அதை நமக்கு உணர்த்துவதற்காகத்தான் இங்கே ஒரு அந்தணர் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார். அவர்கிட்ட அந்த கடிதத்தை கொடுத்து அனுப்பிச்ச உடனே அவர் ரொம்ப ஆனந்தத்தோடு எடுத்துட்டு போனார். கண்ணனிடத்துல கொடுத்தார். கொஞ்சம் கோபமாகவும் கண்ணனிடத்துல பேசினார். கண்ணன் கடிதத்தை வாசிச்சுட்டே இருக்காராம். என்ன அழகா ஸ்லோகம் எல்லாம் பண்ணியிருக்கா, அதுல ஒன்றும் அந்த மீட்டர் எல்லாம் தப்பவே இல்லை. அதுக்குன்னுட்டு ஒரு மெட்டு இருக்கும் இல்லையோ, நீங்கள் எப்படி அமைக்க வேண்டும் அப்படின்னு சட்டத்திட்டங்கள்லாம் உண்டு. ஒரு வெண்பா, இன்னைக்கு நிறைய புதுசு புதுசாக கவிஞர்கள்லாம் கிளம்பிடுவா, அப்படியே பேசுகிறா போலவே இருக்கும். நீங்கள் சௌக்கியமாக இருக்கிறீர்களா, நான் சௌக்கியமாக இருக்கிறேன் அப்படின்னு எழுதிட்டு ஒரு கவிதை எழுதியிருக்கேன்னு காட்டுவா. நிஜமாவே நடக்கிறது. இந்த மாதிரி கொண்டு வந்து காட்டிடுவா. நம்ம படிச்சு இதில் ஒன்றும் கவிதை எங்கே இருக்குது, இதில் இது என்னமோ கடுதாசி எழுதின மாதிரி இருக்குது. அதுலேயும் பல இடங்கள்ல நிறைய பிழைகள் இருக்குது. மெல்லினரா போடுற இடத்துல வல்லினரா, வல்லினரா போடுற இடத்துல மெல்லினரா, அறை அப்படின்னா ரூமுக்கு அறைங்கிறோம். அதே ஒரு அறை ஒரு அரை பாகம்னா அந்த இடத்துல மெல்லினரா போடுறோம். இவர் அந்த ராவை கொண்டு வந்து இங்கே போட்டுட்டோம், இந்த ராவை கொண்டு போய் அங்கே போட்டுட்டோம். அதுக்கு மேலே அதுக்கு கவிதை அப்படின்னு வேற பேர் வச்சிருக்கார். கவிதை அப்படின்னு வேற பேர் வச்சுட்டு தான் பெரிய கவிஞர். அதை கூட நிறைய பேர் கவிஞர்னுவா, கேட்டிருக்கீங்களா? அது கவிஞர்னு கூட சொல்ல மாட்டா. நான் பெரிய கவிஞர் தெரியுமோ அப்படின்னா தெரியுது. நீர் பெரிய கவிஞருங்கிறது நீர் சொல்லும் போதே தெரியறதுங்கிறா போலே என்னமோ ரெண்டு வரை எழுதிட்டு கவிஞருங்கிறா. இங்கே கண்ணன் பார்க்கிறார், கடிதத்தை பார்க்கிறார். ஸ்ருத்வா குணானு புவன சுந்தர ஸ்ருண்வதாம் தே என்று ஆரம்பித்து ருக்மிணி பிராட்டியாலே யாதொன்று எழுதப்பட்டதோ அதை படிச்சுட்டு படிச்சுட்டு அப்படியே மெய்மறந்து நிற்கிறார். அப்பத்தான் பக்கத்தில் இருக்கிறவர், அந்த கடிதத்தை கொண்டு வந்தவரான அந்தணர், அவர் சொல்றார், எங்க ருக்மிணியினுடைய நினைவு உனக்கு இருக்கிறதா இல்லையா? எப்படி எழுதியிருக்கா பார், எத்தனை கதறி இருக்கா பார், நீதான ஓடி வந்து அவளை ரட்சித்திருக்க வேண்டும். அப்ப பெருமாள் கையை இப்படி காட்டுறார் படிச்சுண்டு, இரு இரு நான் பதில் சொல்றதா தான் இருக்கேன், நீர் கேள்வியே கேட்கலனாலும் நான் பதில் சொல்றதா இருக்கேன், அதனால் நீர் ஒன்றும் இப்போ ஒன்றும் அவசரமே பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் படிச்சுட்டு மெதுவாக பேச ஆரம்பிக்கிறார். என்ன சொன்னீர்? அவளுடைய அன்புதான் பெரியது, என்னுடைய அன்பு சிறியது, அதுதானே உம்முடைய அபிப்பிராயம். அபிப்பிராயம் என்ன சுவாமி? உறுதிப்பட சொல்றேன், அபிப்பிராயம்தான், அதுதான் நிஜம் அப்படின்னார். பெருமாள் சொன்னார், இப்ப நான் சொல்றேன் என்ன கேட்டுக்கோங்கோ.
அவள் பாருங்கோ என்னிடத்துல அன்போடு இருக்கிறாள், நான் மறுக்கவில்லை. ஆனால் அவளுடைய அன்பு அவளை தெளிந்து ஒரு காகிதத்தை அல்லது ஒரு ஓலையை ஒரு எழுத்தாணியை இதெல்லாம் கொண்டு வர செய்தது. கையெழுத்து அக்ஷர சுத்தமா இருக்கு, என்னமா எழுதியிருக்கா, ஒரு நடுக்கமே இல்லையோ. அதிகப்படியான அன்புன்னா நான் முதல்லயே சொல்லியிருக்கேன், அதிகப்படியான அன்புன்னா அங்க தெளிவாக இருத்தல்ங்கிறது முடியாது. ஒரு கலக்கம் மயக்கம் தான் அங்கே இருக்கும். அப்போ கலக்கமும் மயக்கமும் இருந்தால் உங்களால் ஒரு நேர்கோட்டில் சரியாக எழுதுறதுங்கிறது முடியுமா? அச்சடிச்சா போல எழுதுறதுங்கிறது முடியுமா? கை நடுங்கும். அந்த நடுக்கத்தினாலே அப்படி கண்ணீர் தாரதாரையாக பெருகித்துனா அந்த ஓலைச்சுவடியெல்லாம் நினச்சிடும். அதுக்கு மேலே எங்கேருந்து எழுதுறது? இப்போ கை நடுங்கிறது, சரியாக எழுத முடியல. கண்ணான்னு நினச்சுண்டாலே உடல் உருகி போகிறது. காலாழும் நெஞ்சழியும் கண் சுழலும் பாலாழி நீ கிடக்கும் பண்பையாம் கேட்டேயும் காலாழும் நெஞ்சழியும் கண் சுழலும்னு பாடியிருக்கார் இல்லையோ ஆழ்வார். ஆழ்வார் சொல்றார், பெருமான் திருப்பார்கடலிலே கிடக்கிறான்னு நினைச்சாலே என் கால்லாம் நடுங்கிறது, என் கண்ணெல்லாம் அப்படியே இப்படியும் அப்படியும் சுழன்று சுழன்று மயக்கம் வருமா போல ஒரு நிலையை அடைகின்றது. ஒருத்தர் சொன்னார், உங்க உபன்யாசம் கேட்கறச்சே எங்களுக்கும் அப்படிதான் இருக்குன்னார். இது வேற அனுபவம், அந்த அனுபவம் வேற, அவர் ஆழ்வார் சொல்ற அனுபவங்கிறது வேற. அப்ப அதை போல இந்த இடத்துல பெருமான் சொல்றார், அவ பாருங்கோ எழுத்தாணி பிடித்து ஓலைச்சுவடி எடுத்து என்னமா ஸ்லோகங்களை எழுதியிருக்கா, ஒரு கலக்கம் இல்லை மயக்கம் இல்லை நன்னா எழுதியிருக்கா. அதுக்கு என்ன இப்போ அப்படின்னார் அந்தணர். பெருமான் சொல்றார், என் நிலைமையை பார், நான் ருக்மிணின்னாலே கீழே விழுந்துடுறேன், அவளை நினைச்சாலே கீழே விழறேன், அவர் பெயரை கேட்டால் உயிர் போன நிலைமை எனக்கு ஏற்பட்டுடுறது. அப்படி இருக்கும்போது என்னால் ஓலைச்சுவடி எடுக்கவும் முடியாது, எழுத்தாணி பிடிக்கவும் முடியாது, இத்தனை அக்ஷர சுத்தமாக எழுதவும் முடியாது. நீ முடிவு பண்ணிக்கோ யாருக்கு அன்பு அதிகம் என்று. அவர் ஒத்துனுட்டார், உன் அன்பு தான்ப்பா பெரியது, நான் இப்போ தெரிஞ்சுன்னுட்டேன். அவ தெளிந்து இத்தனை வேலை பார்த்துருக்கா, உம்மை பார்த்து கூப்பிடணும்னு தெரிஞ்சிருக்கு, உம்மை கையில் கொடுத்து அனுப்பணும்னு தெரிஞ்சிருக்கு, இத்தனை தெளிவாக வேலை பார்த்துருக்காளோ இல்லையோ. அந்த தெளிவு என்கிட்ட இல்லை. உண்மையான அன்பு இருக்கிற இடத்துல அந்த தெளிவு இராது, இருக்க முடியாது. அப்ப அவர் புரிஞ்சுண்டு போய் ருக்மிணியின் இடத்திலே சொல்லுகிறார், கண்ணனுக்கு அன்பில்லைன்னு நினைக்காதே, இங்கிருந்து போகும்போது நான் என்ன நினைத்து கொண்டு போனேன் தெரியுமா? உன் அன்புதான் சிறந்தது என்று எண்ணிக்கொண்டு கிளம்பினேன். அங்க போய் கண்ணனை தரிசித்தேன். தரிசித்த பிற்பாடு நான் புரிந்து கொண்டது, அவருடைய அன்பிற்கு முன்பு உன்னுடைய அன்பு ஒன்றுமே இல்லை என்று தெரிந்து கொண்டேன். அதைத்தான் மாலேன்னு அழைத்தார்கள். பெருமானை பார்த்து மாலேன்னு கூப்பிட்டதனுடைய மர்மம் என்னன்னா, தங்களுக்குத்தான் ரொம்ப மேலான அன்புன்னு கோபிகைகள் எண்ணி இருந்தார்கள். அவனை பார்த்த உடனே தெரிஞ்சு போச்சு, இத்தனை அன்பு அவனிடத்துல இருக்கு. நாம எழுந்து வந்துட்டு நாங்க வந்தோமே வந்தோமேன்னு சொல்லிட்டு இருக்கோம், அவர் எழுந்துக்கவே முடியாம கிடக்கிறார்னால் அந்த அன்பு சிறந்தது இல்லையோ மணிவண்ணா. அதுக்கு மேல என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நேற்று கேட்டுட்டா.
கேட்ட உடனே பகவான் என்ன சொன்னார்? இத்தனையும் கேட்டா என்னால் தர முடியுமா அப்படின்னார். இப்போ நாம கூட சில பேர் இடத்துல யாரோ ஒருத்தர் வந்தார், இந்த மாதிரி வீட்டில் கல்யாணம் வருது சுவாமி, அடுத்த வருஷம் கல்யாணம் வச்சிருக்கேன், பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னா, அவர் கொஞ்சம் கஷ்டப்படுறவர்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? கவலைப்படாதீங்க சுவாமி, ஏதாவது என்னால் முடிஞ்சது நிச்சயமாக பண்ணுறேன், தெரிஞ்சவாளுக்கும் நான் சொல்கிறேன், பார்த்துக்கலாம் அப்படின்னா, அப்படியா ரொம்ப சந்தோஷம் சுவாமி, இப்படி சொன்ன உடனே சொல்லிட்டீரே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னா, இதில் என்ன சுவாமி இருக்குது, பரஸ்பரம் ஒரு ஒத்தாசை அப்படின்னு சொல்லி நான் நிறுத்திவிட்டேன். கல்யாணம் எல்லாம் அவர் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டார், பத்திரிகை எல்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணார், ஒரு நாள் என்கிட்ட வந்தார். வந்துட்டு கான்ட்ராக்ட் யாரு கொடுத்துருக்காரோ அவரையும் கூடவே அழைச்சின்னு வந்தார். வீட்டுக்கு நேராக வந்துட்டார். இவர் தான் சுவாமி கான்ட்ராக்ட் இவருக்கு தான் கொடுத்துருக்கேன். எனக்கு சந்தேகம், அவர் எதுக்கு நம்ம வீட்டுக்கு கூட்டின்னு வந்திருக்கார் இப்போ? சரி என்னமோ இந்த பக்கம் போயிட்டு இருந்திருப்பா, பார்க்க வந்திருக்கா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இவர் தான் கான்ட்ராக்டர். இப்போ சொல்லுங்க சுவாமி, எவ்வளோ கேட்குறீர் நீர் அப்படின்னு என்ன வச்சுட்டு கேட்டார். எனக்கு அப்போ இன்னும் பெரிய சந்தேகம், என்ன வச்சுன்னு இந்த பேச்செல்லாம் எதுக்கு பேசுகிறா? அப்புறம் கேட்டார் அவர், இல்லை சொல்லுங்க சுவாமி எவ்வளோ சொல்லும் அப்படின்னா, அவர் சொன்னார், 3 நாள் கல்யாணம், சம்பந்தி விருந்து எல்லாம் சேர்த்து ஒரு 15 லட்சம் ரூபாய் கொடுத்துருங்க சுவாமி, நான் நல்லபடியாக ஜம் ஜம்னு பண்ணித்தரேன், எல்லாம் ஜாம் ஜாம்னு எல்லாம் பண்ணி கொடுத்துட்றேன், ஜம்முன்னு நடத்தி தரேன் அப்படின்னு விட்டார். 15 லட்சம் ரூபாய் இப்போ ஏதாவது நாங்கள் அட்வான்ஸ் ஏதாவது தரணுமா அப்படின்னு அவர் கேட்டார். கேட்ட உடனே ஆமாம் எதனா கொடுங்களேன், ஒரு ஒன்றோ ரெண்டோ கொடுத்தா சரியாக இருக்கும், உங்கள் சௌகரியம் பார்த்துக்கோங்கன்னு உடனே என் பக்கம் திரும்பினார். சுவாமி ஒரு 2 லட்ச ரூபாய் அவருக்கு கொடு அப்படின்னார். என்னது இது, நம்ம வீட்டுக்கு வந்துட்டு 2 லட்ச ரூபாய் நான் எதுக்கு இப்போ எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு அவர் சொன்னார். 2 லட்சம் இல்லை, 15 லட்சமும் நீர் தான் தர போறீர்னார். நான் ஏன் கொடுக்கணும்னா, கல்யாணம் வந்து ஏதாவது பண்ணுறேன்னு சொன்னீரே அப்படின்னார் அவர். சுவாமி ஏதாவது பண்றேன்னா என் சக்திக்கு தகுந்தா போல நான் என்ன ஆசைப்படுறேனோ அதைத்தான் நான் பண்ண முடியுமே தவிர, நான் 5000 கொடுக்கலாம், 10,000 கொடுக்கலாம், 50,000 தரலாம், 1 லட்ச ரூபாய் தரலாம், அதுக்காக மொத்த கல்யாணத்தையும் நான் ஏற்றுக்கிறேன்னு நான் ஒரு நாளும் சொல்லவே இல்லை. எனக்கு அத்தனை சக்தி இங்கே கிடையவே கிடையாது. முடிஞ்சதை தரேன்னு ஒருத்தர் சொல்லி வச்சிருந்தா மொத்தத்தையுமே நீ தான் கொடுக்கணும்னா இது ரொம்ப பெரிய அநியாயம் இல்லையோ? வேண்டுவன கேட்டியேன்னு பெருமாள் கேட்டது இப்போ தப்பா போச்சு. கான்ட்ராக்டரை கூட்டின்னு வந்து 15 லட்சம் ரூபாயை கொடுன்னு சொன்னா போலே, பாஞ்சஜன்யம் போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே, சால பெரும்பறையே, பல்லாண்டி செப்பாரே, கோல விளக்கே, கொடியே, விதானமே, நாதஸ்வரக்காரனுக்கும் நீர் தான் கொடுத்துடணும், வாத்தியார் சுவாமிக்கு சம்பாவனை நீர் தான் கொடுத்துடணும், சத்திரத்துக்கு 3 நாள் 15 லட்சம் ரூபாய் கேட்குறா அதையும் நீர் தான் கொடுத்துடணும், கான்ட்ராக்டர் 15 லட்சம் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன்னா இதெல்லாம் என்னால் முடியுமாங்கிறார் பெருமாள். இத்தனை கேட்டால் என்னால் முடியுமா அப்படின்னார். எதெல்லாம் இப்போ இந்த கான்ட்ராக்டெல்லாம் விட்டுடுங்கோ. பாஞ்சஜன்யம் போல்வன சங்கங்கள், சால பெரும்பறை, பல்லாண்டிசைப்பார், கோல விளக்கு, கொடி, விதானம், இப்படி வரிசையாக கேட்ட உடனே முடியுமா என்னால அப்படின்னார். ஆலி நிலையாய், ஒன்னால முடியாதா பெருமானே? ஒரு ஆலந்தளிரிலே ஆலமாமரத்து நிலைமேல் ஒரு பாலகனாய் கிடக்க தெரிந்த உனக்கு இவற்றை தருகைங்கிறது அது கடினமோ அது கூடாதோ? நிச்சயமாக முடியும், நீ கொடுக்கலாம் அப்படின்ன உடனே பெருமான் பார்த்தார். கொடுக்கலாம் தான், ஆனால் நீங்கள் சிலதெல்லாம் கேட்டிருக்கீங்க பாருங்க, நிறைய வேணும்னு சில வஸ்துக்களை கேட்டிருக்கீங்களே, அந்த வஸ்துக்கள்லாம் உண்மையில் நிறைய இல்லவே இல்லை, அதுக்கு என்ன பண்ணுறது இப்போ? அப்படியா, என்ன வஸ்து அது? பாஞ்சஜன்யம் போல்வன சங்கங்கள் அப்படின்னு கேட்டீங்களே, பாஞ்சஜன்யத்துக்கு ஈடான ஒரு சங்கம்ங்கிறது இன்னொன்று உண்டா? நிச்சயமாக கிடையாது. ஒரு பாஞ்சஜன்யம்தான் அந்த பெருமை அதற்குத்தான் உண்டு. நீங்க அதற்கு ஈடா இன்னும் பல சங்கங்கள் வேணும்னு சொன்னீர்கள். பல சங்கங்கள் உண்டு, அவை அனைத்தும் பாஞ்சஜன்யத்திற்கு ஈடாகாது. இதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதனால நான் உங்களுக்கு வேற சில சங்கங்களை தரேன், நான் தரலன்னு சொல்லலை. நீங்க வாங்கிட்டு போட்டு மற்ற சங்கங்கள் எல்லாம் இந்த பாஞ்சஜன்யத்தை போல இல்லைன்னு அப்புறம் கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு வரக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால ஆனிரையினம் மீள குறித்த சங்கம் அப்படின்னு ஒரு சங்கம் இருக்கு. அது என்ன சங்கம்னா, அதை எடுத்துட்டு தான் இந்த ஆடு மாடெல்லாம் மேய்க்கிறதுக்காக கண்ணன் போவார். அவள்லாம் ஒரு மரத்தடியில எல்லாம் போய் இந்த கோபாலர்கள்லாம் உட்காந்துருவா. ஆடு மாடுகள் எல்லாம் மேயறதுக்காக அனுப்பிச்சுடுவா. எல்லாம் முடிஞ்சு கொடுத்துனா சாயங்காலம் அழைச்சின்னு போகணுமோ இல்லையோ, அதுக்கு என்ன செய்யறது அப்படின்னால், இவர்கள் சங்கத்தை எடுத்து ஊதினார்களாகில் அதெல்லாம் சரியா இவாளை தேடி வந்துடுமா. இவாளை தேடி வந்தாச்சுன்னா திரும்ப அழைச்சிட்டு போயிடுவா. அதற்கென்று பயன்படுத்தப்படுகிற அந்த சங்கம் இருக்கிறதே, அந்த சங்கத்தை நான் நிச்சயமாக உங்களுக்கு தருகிறேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் கொடுக்கிறேன் அப்படின்னு அதை கொடுத்துருக்கார். அதே போல புள்ளரையன் கோயில் வெள்ள வெளிசங்கு, ஆறாம் பாட்டிலே வந்து சொல்லியோ, புள்ளரையன் கோயில் வெள்ள வெளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ அப்படின்னு வந்ததே, அந்த புள்ளரையன் கோயில் வெள்ள வெளிசங்கு, அந்த சங்கு இருக்கு, அந்த சங்கத்தையும் எடுத்து தருகிறோம். அப்ப ஆனிரையினம் மீள குறித்த சங்கம், புள்ளரையன் கோயில் வெள்ளவெளி சங்கு, அது தவிர பாஞ்சஜன்யம், இதெல்லாம் கொடுக்கிறேன். இதாச்சா, ஒரு கோரிக்கை நிறைவேற்றியாச்சு. அடுத்தது என்னப்பா கேட்டிருக்காவா? பொய்ப்பாடுடையனவே சால பெரும் பறையே, பெரிய பறை வாத்திய விசேஷம் வேணும் அப்படின்னு கேட்டீங்களோ இல்லையோ, நல்ல வேளை அதை அடிக்கிறதுக்கு நானும் வரணும்னு கேட்காத இருந்தீங்களே. பகவான் பார்க்கறார், பறை கேட்டதோட நிறுத்துட்டீங்கோ, அதை அடிக்கிறதுக்கு நீயும் கூடவே வந்துட என்ன? அவ சொன்னா, இல்லை இல்லை அதுவும் ஆசை இருக்கு எங்களுக்கு, நீ இப்ப கவலைப்படாதே, இதெல்லாம் இப்ப நாங்க கேட்டதெல்லாம் என்னங்கிறத கடைசியில சொல்றோம், இதோட முடிய போறதுன்னு மட்டும் நினைச்சுக்காதேங்கிறா. அது அப்ப சொல்றேன் பாருங்க. இவ சொன்னா சால பெரும்பறை வேணும்னு கேட்டிருக்காளா, சரி பறை வேண்டும்னு கேட்டிருக்கிறீர்கள், தருகிறேன். என்ன பறை அப்படின்னால், பாரோர்கள் எல்லாம் மகிழ பறை கரங்கன்னு பாசுரம் இருக்கும் இல்லையோ, பாரோர்கள் எல்லாம் மகிழ கரங்கின பறை, அந்த பறையை தருகிறேன் உங்களுக்கு. இவர் என்ன பண்ணுவாராம், இடுப்புல அந்த பறைய வாத்திய விசேஷத்தை கட்டிண்டு, ஒரு இசைக்கருவி அதை கட்டி கொண்டு மணல்ல இப்படியும் அப்படியும் புரண்டு அதை தட்டியபடியே ஒரு நாட்டியம் ஆடுவார். இந்த கிராமத்திலலாம் நீங்க பார்க்கலாம் அதை. இன்னும் வடதேசங்கள்லாம் ரொம்ப பிரசித்தம். அந்த இசைக்கருவி அப்படி இடுப்புல கட்டிண்டுடுவா, அதை நன்னா நன்னா தட்டிண்டே இப்படியும் அப்படியும் ஓடி ஓடி வருவா. திடீர்னு மணல்ல அப்படியே புரளுவர்கள். அப்படி புரளும் போது கூட அந்த தட்டுறது நிற்காது, அந்த ஓசை தப்பாது, தாளம் தப்பாது. அதை தட்டிக்கொண்டே அதை இசைத்து கொண்டே பல சாகசங்களை செய்வார்கள். அந்த சாகசங்களை செய்பவர்களுக்கு யார் முன்னோடினால் கண்ணன் தான் முன்னோடி. அவரை மாதிரி வாசிக்கவே முடியாதான். அந்த கருவியை வாசிப்பதற்காகவே இந்த அவதாரத்தை எடுத்துக்கொண்டானோ என்று எண்ணுகிறா போலே பெருமான் செயல்பட்டிருக்கிறான். அதனால் அந்த பறையை நான் உங்களுக்கு தருகிறேன். அதை கொடுத்துட்டார். இவ தான் எல்லாமே நிறைய கேட்டிருக்காளே, ஒன்று ரெண்டோட நிறுத்தலையே, வேற என்ன கொடுக்கலாம்? சரி, ஜாம்பவான் இருக்காரே, நான் திரிவிக்ரமாவதாரம் பண்ணிய காலத்திலே அவர் ஒரு பறையை எடுத்துண்டு அதை அப்படி தட்டுண்டு இந்த கரடி நடந்து போனால் எப்படி இருக்கும் கொஞ்சம் மனக்கண்ணால நினைச்சு பாருங்க. பெரிய கரடி, ராட்சத கரடி, ஒன்றும் சாதாரணமானவர் அல்லர் ஜாம்பவான். பெருமானுடைய திருவிக்கிரமாவதாரம் எத்தனை பெருசு. அவரை சுத்தி சுத்தி வந்து பறையடிச்சுண்டே சுத்தி சுத்தி வந்து மங்களாசாசனம் பண்ணணும்னு சொன்னால் நம்மளை போல உருவத்தில் இருந்தால் என்னைக்கு அவரை சுத்தி வருது? அப்ப அவர் எத்தனை பெரியவராக இருந்திருப்பார், அந்த பறை எத்தனை பெரியதாக இருந்திருக்கும். அதை எடுத்துக்கொண்டு அதை தட்டுண்டே பெருமானுடைய திருநாமங்களை சொல்லிக்கொண்டு சுற்றி வந்திருக்கிறார். அந்த பறையையும் உங்களுக்கு தருகிறேன். இன்னொன்னு இருக்கு, லங்கையை நான் ராமனாக இருந்து வெற்றி கொண்ட போது அப்போது அடிக்கப்பட்ட பறை. இப்ப 3 பறை சொல்லியாச்சு. கன்ற பரகரங்க கூத்தாடினவர் இவர். அதனால அந்த கூத்துக்கு பயன்பட்ட கருவி அந்த பறை இருக்கிறது, அதை தருகிறேன். ஜாம்பவான் அடித்த பறை இருக்கு, அதை தருகிறேன். அதுக்கு மேல லங்கையை ஜெயித்த உடனே அடிக்கப்பட்ட இசைக்கப்பட்ட கருவி அந்த பறை இருக்கிறது, அதையும் தருகிறேன். அடுத்தது என்ன அப்படின்னார். சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே. பல்லாண்டு பாடுறவா வேணும் அப்படின்னா. எதுக்கு பல்லாண்டு பாடுறவா? இல்லை நாங்கள்லாம் கூட்டமாக போனால் கண்ணெச்சில் பட்டு கொடுத்துன்னா திருஷ்டி வந்துடக்கூடாது இல்லையோ, அதுக்கு அப்பப்ப இருந்து காப்பிடுவதற்கு சில பேர் தேவை, பல்லாண்டு பாடுவதற்கு சில பேர் தேவை அப்படின்னு சொன்ன உடனே உங்க அப்பாவே இருக்காரே அப்படின்னு விட்டார் பெருமாள். பல்லாண்டு பாடுறதுன்னா பெரியாழ்வாரை விட இன்னொருத்தர் உண்டா? திருப்பல்லாண்டுன்னு பிரபந்தமே பாடியிருக்கார், அவரை விட சிறந்தவர் இன்னொருத்தர் கிடையாது, அவரையே வச்சுக்கலாமே. அதனால நான் பெரியாழ்வாரை கொடுத்துடுறேன், அவர் உங்க கூட்டத்தை பார்த்துட்டே கையை கூப்பிட்டு பல்லாண்டு பாடிண்டே வருவார், உங்களுக்கு எந்த திருஷ்டியும் வாராது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாமே நிறைய கேட்டிருக்கிறதுனாலே நம்மாழ்வாரையும் கூட தரேன். ஏன்னா அந்த கூட்டத்துக்கே பல்லாண்டு பாடுகிற ஆழ்வார்கள் திரளுக்கே தலைவராயிருக்கிறவர் நம்மாழ்வார் தான், அவரையும் கொடுத்துடுறேன். இப்ப பெரியாழ்வாரை கொடுத்துட்டேன், நம்மாழ்வாரை கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் அடுத்தது என்ன? பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கு அப்படின்னா.